ஏ சகி, என்ன கிளம்பிட்டியா இல்லையா? எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஆமாம்மா, நீ என்னையவே சொல்லு. அவனை பாரு, எந்திரிக்கிறது லேட்டு, குளிக்க லேட்டு, சாப்பிட லேட்டு. இவனால நான் போய் வெளியே நிக்கிறேம்மா. வெளியே நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான் பாரு.
சரி சரி, அவன் சின்ன பையன் தானே. நீ போ, டிஃபன் பாக்ஸ் அங்கே வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வா.
அதை கூட நீ எடுத்து தர மாட்டியாமா? எல்லாம் நானே தான் செய்யணுமா? அவன் பாரு, அவனை மட்டும் ஃப்ரீயா தான் இருக்க விடுற. கூப்பிடு அவனை முத.
சரி சரி போ சகி, சின்ன பையன் தானே.
இப்படியே அவனுக்கு செல்லம் கொடுத்துக்கிட்டே இருமா நீ. முத அவனை கிளம்ப சொல்லுமா.
இந்த பயலை பாரு, இந்த பிள்ளை சொல்ற மாதிரி தான் இவனும் நடந்துக்கிறான். ஏ அர்ஜுனே, வாடா உள்ள, ஏன்டா இப்படி பண்ற?
அம்மா வரேம்மா, வெளியே பாருமா, நாய்க்குட்டி ஒன்று இருக்குமா, அதை போய் தூக்கலாமாம்மா?
டேய், நாயெல்லாம் உள்ள தூக்கிட்டு வந்துடாதடா, முத வாடா, வந்து ஸ்கூலுக்கு கிளம்புடா.
அம்மா எனக்கு சாப்பாட்டில் 2 முட்டை வைமா. நீ சாட்டுக்கு நேற்று மாதிரி ஒரு முட்டை வச்சிடாத, 2 முட்டை வை, எனக்கு 2 முட்டை வேணும்.
டேய் அர்ஜுனு, 2 முட்டை தாண்டா உனக்கு வச்சிருக்கேன், தெரிஞ்சுன்னா அக்கா கத்தும், நீ எடுத்துட்டு போய் சாப்பிட்டுக்க.
ஐ ஜாலி, நான் அக்காக்கு தெரியாம போய் சாப்பிட்டுக்கிறேம்மா.
அவன் டிஃபன் பாக்ஸ்ல என்ன இருக்குன்னு திறந்து பார்ப்போம். இங்கே பாரு இந்த கொடுமையை, இவனுக்கு மட்டும் 2 முட்டையா? ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பா. விட மாட்டான் அந்த சகி. இன்னைக்கு டிஃபன் பாக்ஸை மாத்தி எடுத்துட்டு போயிட வேண்டியதான்.
ஏ சகி, சகி சீக்கிரம் வா, தம்பிக்கு லேட் ஆகுதுல.
மா கத்திக்கிட்டே இருக்காதம்மா, வரேன். அவன் லேட்டா எந்திரிக்கிறான், அதை ஒன்றும் சொல்ல மாட்டேன். நீ என்னையவே தான் சொல்லுவ. இந்தா அவனோட டிஃபன் பாக்ஸ்.
சரி சரி, கோச்சுக்காதடி தங்கம், குடு குடு. இந்த அர்ஜுனு டிஃபன் பாக்ஸு பேக்குள்ள வச்சுக்க, ஒன்று விடாம எல்லாத்தையும் சாப்பிட்றணும். தண்ணியை ஃபுல்லாக குடிச்சிட்டு வாடா.
சரிம்மா, எப்போ பார்த்தாலும் சொன்னதே சொல்லிக்கிட்டே இருக்காதம்மா. எனக்கு ஸ்கூலுக்கு லேட் ஆச்சு, ஏன் இப்படி லேட் பண்றீங்க? சீக்கிரம் நான் கிளம்பணும்.
பெரிய எல்லாத்தையும் கரெக்டா பண்ற மாதிரி பேசாத, வாடா போலாம். உன்னால எனக்கு தாண்டா லேட் ஆகுது.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, பாய் பாய்.
சரிம்மா, நான் பார்த்து போயிட்டு வரேம்மா.
சரிம்மா பாய்.
அப்பா, கொஞ்ச நேரம் நிம்மதியாக உட்காருவோம். காலையிலேருந்து நம்மளை கதற விட்டாங்க. இந்த பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பமுன்னு போதும் போதும் ஆயிருதுப்பா. உலக சாதனை கூட படைச்சிடலாம் போல. இந்த பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறது பெரிய பாடா இருக்கு. என்னது, யார் இது இப்படி தூக்கி போடுறது? டேய், ஏன்டா வெளியே நின்றுக்கிட்டு இப்படி பேக்கையும் டிப்பனையும் தூக்கி போடுற? உள்ள வாடா.
உன்கிட்ட நான் பேச மாட்டேன், என்கிட்ட நீ பேசாத.
ஏண்டா என்னடா ஆச்சு? நான் என்ன பண்ணேன்? டீச்சர் ஏதோ அடிச்சாங்களா?
டீச்சர் அடிச்சா கூட பொத்துக்கேம்மா, இன்னைக்கு 2 முட்டை வைக்கிறேன்னு சொல்லிட்டு நீ வைக்கவே இல்லை, முட்டையே இல்லை. எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? வெறும் சொத்தை தின்னுட்டு வரேன்.
டேய் முதல்ல உள்ள வாடா, உள்ள வந்து பேசுறா, தெருவில் நின்று கத்தாதடா. டேய், நான் தான் உனக்கு 2 முட்டை தானே வச்சேன்.
வச்ச வச்ச சும்மா பொய்யா பேசாத, இனிமேல் நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன்.
என்ன ஒரே சத்தமா இருக்குது நம்ம வீட்ல? ஏமா ஏமா அப்படி சத்தமா இருக்கு நம்ம வீடு? தெரு வரைக்கும் உங்க சவுண்ட் கேக்குதுமா?
இந்தா இந்த பையதான் வந்ததுலேருந்து கத்திக்கிட்டே கிடக்குறேன்.
அம்மா அவன் எதுக்கு வந்ததும் கோவப்பட்டிருப்பான்னு எனக்கு தெரியுமே.
என்ன சகி சொல்ற?
ஏமா அவனுக்கு மட்டும் ரெண்டு முட்டை வச்சு விட்டுருக்க, எனக்கு மட்டும் உருளைக்கிழங்கு மட்டும் வச்சு விட்டுருக்க. நான் தான் டிப்பனை மாத்தி எடுத்துட்டு போனேனே.
இந்தாப்ல நீ தான் என் முட்டை எடுத்துட்டு போய் தின்னியா? தின்னி தின்னி தின்னி, உன்னால இன்னைக்கு நான் முட்டை திங்காம இருக்கேன். தின்னி.
மா பாருமா, தின்னி தின்னிங்கிறாமா, அப்புறம் நான் அடிச்சு போடுவேன், நீ கேட்க கூடாது.
சரி சண்டை போட்டுக்கிட்டே கிடக்காதீங்க, நாளைக்கு முட்டை செஞ்சு தரேன்டா. போடா, கை கால் முஞ்சியெல்லாம் கழுவுடா. போமா, நீ போய் டியூஷன் கிளம்பு.
அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். எனக்கு என் முட்டை வேணும், எனக்கு என் முட்டை வேணும். ஏ தின்னி, என் முட்டையை கொடு. என் தின்னி, என் முட்டையை கொடு.
டேய் உர்ரா இனிய, உர்ரா இனிய, அம்மா பாருமா உர்ரா இனிய.
விட மாட்டேன். என் முட்டையை தின்னல, உன்னை விட மாட்டேன்.
அட ரெண்டு பேரும் ஏன் அப்படி அடிச்சுக்கிறீங்க? டேய் இருடா, உனக்கு முட்டை வாங்கிட்டு வந்து ஊத்துறேன்டா. ஏன்டா அப்படி அந்த பிள்ளைய போட்டு அடிக்கிற? விட்றா விடு. சரி சண்டை போட்டுக்கிட்டே கிடக்காதீங்க, நாளைக்கு முட்டை செஞ்சு தரேன்டா. போடா, கை கால் முஞ்சியெல்லாம் கழுவுடா. போமா, நீ போய் டியூஷன் கிளம்பு.
அம்மா எனக்கு இப்பயே முட்டை வேணுமா, இல்லாட்டி நடக்கிறதே வேறம்மா.
சகி என் தங்கம்ல, போய் ரெண்டு முட்டை வாங்கிட்டு வா தங்கம்.
வந்ததும் வேலை சொல்லுவோமா. சரி காசை கொடு, போய் ரெண்டு வாங்கிட்டு வந்து தொலைறேன். என்ன பண்றது, அழுதுல தொலைறேன்.
என் தங்கம் போடா, இப்பயாவது போய் கை கால் முஞ்சியெல்லாம் கழுவிட்டு வந்து சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
அம்மா நான் போய் விளையாண்டு வரேன். ரெண்டு முட்டையை நல்லா பெருசா ஊத்தி வைமா, நான் வந்துருவேன்.
அப்பா வந்தது இதுக பஞ்சாயத்தை தீக்கதாப்பா சரியா இருக்கு. சரி போய் ஏதாவது சாப்பிட செஞ்சு கொடுப்போம்.